பாருங்கள், எவ்வளோ மொறு மொறுப்பு தன்மையாக வ வறுத்த உடனே வந்திருக்கு. ஆனால் உள்ளே போய் பாருங்கள், அதோட வளவளப்பு தன்மை எப்படி இருந்துச்சு, ஆனால் வறுத்த உடனே அதோட இது எப்படி தன்மை மாறுச்சுன்னு பாருங்கள். இதுக்கு பைண்டிங் மாதிரி நம்ம ஒரு பவுடர்லாம் போட்டிருக்கோம். அது என்னன்றதை உள்ளே போய் பாருங்கள். சூப்பராக இருக்கும் பாருங்கள். நான் இதை வ இது பண்ணி பொரிச்சே வந்து தோசைக்கல்ல தான் பொரித்தேன். பொரிச்சே ஒரு இருபது நிமிஷம் ஆச்சு. ஆனாலும் இருந்தாலும் பாருங்கள், அதோட வளவளப்பு தன்மை போய் நல்லா மொறுமொறுப்பு தன்மை ரொம்ப நேரமாக நிற்கிது. Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சேப்பக்கிழங்கு ரோஸ்ட்டு தான் பார்க்க போகிறோம். சேப்பக்கிழங்கு கொஞ்சம் வளவளப்பு தன்மை உள்ளது தாங்க, அதனால ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இந்த மாதிரி பைண்டிங் கொடுத்தா கொஞ்சமாவது வளவளப்பு தன்மை குறையும். அதுக்கு நான் வந்து சேப்பக்கிழங்கை வந்து நல்லா வேக வச்சு வட்ட வட்டமாக நறுக்கியிருக்கேன். அப்புறம் அதுக்கு தேவையானது காஷ்மீர் சில்லி பவுட்ரு, தேவையான அளவு உப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு, கறி மசாலா தூள், இது மட்டுமே போதும். இதை வந்து இப்போ நம்ம இதில் போட்டு எல்லாத்தையுமே ஒட்டுக்கா போட்டு நம்ம பிசைஞ்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், நம்மளோட சேப்பக்கிழங்கு நம்மளோட சேப்பக்கிழங்கு வந்து பிசைஞ்சோடனே இந்த மாதிரி பிசு பிசுன்னு தாங்க இருக்கும். ஆனால் மசாலா ஒட்டி இருக்கும், ஒட்டாமலாம் இருக்காது. இப்போ இந்த சமயத்தில் நம்ம வந்து ஒரு கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த இந்த மாதிரி அப்படியே ரவுண்டாக அப்படியே ஒவ்வொன்றா மசாலாலே வச்சு அப்படியே வைப்பாங்க. மசாலா காரமாக இருக்கும், ஒட்டி இருக்கும். இப்போ எல்லாத்தையும் வச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் இருக்க பக்கமாக போட்டிருக்கேன். மசாலா ஒட்டாத மாதிரி தெரிஞ்சிச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா எப்படி இந்த இந்த இடத்துல ஓரத்தில் பாருங்கள், நல்லா மசாலா ஒட்டியிருப்பாரு. இந்த மாதிரி நம்ம ரெண்டு பக்கத்தும் திருப்பி திருப்பி போட்டுக்கணும். நம்ம ரோஸ்ட்டு மொதல் போடும்போது எப்படி இருந்துச்சு, இப்போ பாருங்கள் எல்லாமே மசாலா ஒட்டி நல்லா மொறுமொறுப்பு தன்மை வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் கூட வச்சுட்டு பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க நம்மளோட. இன்னும் மொறுமொறுப்பு வேணால் நீங்கள் வச்சுக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அமர்த்திடுவேன். இவ்வளோதாங்க, சூப்பராக இருப்பாங்க. நல்லா மசாலா எல்லாமே ஒட்டியிருக்கு, எல்லாத்துலேயுமே ஒட்டியிருக்கு. சீக்கிரமாக எண்ணெயில் போட்டு பொரிக்கிறத விட இந்த மாதிரி தவா வச்சு நீங்கள் பொரிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிள் மசாலா, ஆனால் டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும், நல்லாயிருக்குங்க. இது சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன், பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.